குழந்தை வரம் கேட்டு வந்தவர்கள், உன் மனைவி எங்க வர சொல்லுங்க. கால் வந்துட்டு வா, வெயிட் பண்ணுங்கோ. முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே, முன்னின்று காக்கும் இறைவனுக்கே. என்ன நீங்கள் வந்தோன்னா முருகப்பெருமான் பாட்டு வருது, என்ன விஷயம்? முருகனுக்கு விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கியா? கால் வந்துட்டு வா. அருள் மணக்கும் அவன் பெயர் சொன்னால் பூச்சொரிந்தே மனம் பாடி வரும். பக்கத்தில் வாங்க. ஆமாம், உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தா நீங்கள் முருகன் பேர் எப்படி வைப்பீங்க? எப்படி வைப்பீங்க? வேலு தாயின்னு வச்சுருவோம். நல்ல பேர் தானே. கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. அசத்துவோம். என்னம்மா நல்லா சரியாடா தம்பி. பழனி மாமலையில் முருகப்பெருமான் போய் கோவிச்சுக்கிட்டு உட்கார்ந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் உட்கார்ந்துருந்தார். எல்லாரும் போய் கூப்பிட்டாங்க, வரமாட்டேன்ட்டார். அவங்க மாமன் எம்பெருமான் நாராயணன் போய் பல பசுமாடுகளெல்லாம் கூட்டிகிட்டு போய், உனக்கு ஆடு மாடு கன்றுகள் நிறைய வச்சுருக்கேன்ப்பா அப்படின்னு மாட்டெல்லாம் கீழே நிப்பாட்டிட்டு மேலே போய், குழந்தையை முருகா, ஒரு கனிக்காக கோவிச்சுக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டேடா, உனக்கு 2 கனி தாரேன்டான்னாரு. தாரம்னு நாவினா பேசி, பசியார உனக்கு பால் கொண்டு வந்திருக்கப்பா அப்படின்னார். மாமா வெறுங்கையோடு வந்துட்டு பால் கொண்டு வந்திருக்கதாக சொல்கிறீங்களே, எங்கே இருக்குன்னா? என் தோளில் உட்காந்துக்கா, பாலும் தாரேன் இரு கனியும் தாரம்னு சொன்னார். அதனால் முருகன் மனசு மாறி, மாமா ஒரு நாள் வரமாட்டார் தாய் மாமன்னு சொல்லி எம்பெருமான் நாராயணன் தோளில் போய் உட்காந்துட்டார். அப்படி உட்காந்து கீழே இறங்கி வந்தோடனே, இதோ பார், இங்கே இருக்கிற பசுக்கள் அனைத்தும் உனக்காகத்தான் மாமா சீதனமாக கொண்டு வந்தப்பா, இதில் இருக்கிற பால் அத்தனையும் உனக்குத்தான், இது எல்லாமே எப்போதும் இங்கேயே தான் ஸ்தாபிக்கும், நீ எவ்வளோ பால்னாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னார். பசுவுக்கு ஓரெழுத்து ஒரு மொழியில் செந்தமிழில் என்ன வார்த்தை தெரியுமா? மலருக்கு ஒரு எழுத்து ஒரு மொழியில் என்ன பூ, என்ன பேர்? பூ.
வனத்துக்கு தமிழில் ஓரெழுத்துல என்ன பெயர்? கா. கா என்றால் வனம் என்பது பொருள். பசுவுக்கு ஓரெழுத்து ஒரு மொழியில் என்ன பேரு? ஆ. பசுவினங்கள் கூடும் இடத்தை ஆ இனங்கள் கூடும் இடம் என்று வைத்தார்கள். அந்த இடம்தான் ஆவினன் குடி என்று பெயர் வந்தது. புரியுதா? அந்த பசுக்களில் கொண்டு வந்து விட்டு இதையெல்லாம் உனக்கு தப்பான்னார். அதனால் முருகப்பெருமானை கொண்டு வந்து குடும்பத்தில் சேர்த்த நாள் பங்குனி மாதம் உத்திர திருநாள். உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு தான் சேர்க்கிறாரு. அதனால தான் பங்குனி உத்திரத்தில் முருகன் போய் குடும்பத்தோடு சேர்ந்ததுனால ஒவ்வொரு மனிதனும் அவன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பகை, பிரிவு இதெல்லாம் நீங்கணுங்கிறதுக்காக பங்குனி உத்திரத்தன்னைக்கு குலதெய்வத்தை போய் கும்பிட போகிறது. புரியுதா உங்களுக்கு? இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுறது அதுக்கு தான். அப்போ இரு கனி தாரம் நேரம் எப்போ தருவார்? பசிக்கும் பொழுது தருகிறேன் என்று சொன்னார். எனக்கு இப்போ தீராத பசி இருக்கிறதே அப்படின்னு முருகன் சொன்னார். முருகா, வயிற்று பசிக்கு தரவில்லையப்பா, பருவ பசிக்கு தருகிறேன்னு சொன்னார். என்ன மாமா வித்தியாசமாக இருக்கிறதே அப்படின்னார். முருகன் இளைஞனாகி குமரனாகி கோமானாகி வேலெடுத்து சூலெடுத்து விளையாடி சூரனை வென்று நின்றான். அந்த ஆனந்தமான காட்சியை கண்டு எம்பெருமான் நாராயணன் பள்ளி கொண்டு ஒரு கண்களிலே கண்ணீர், இன்னொரு கண்களிலே கண்ணீர், இரண்டு கண்களிலிருந்து கண்ணீர்கள் வந்து கற்பமாகி இரண்டு குழந்தைகள் பிறந்தன. ஒருத்தி வள்ளி, இன்னொருத்தி தெய்வானை. பூலோகத்துக்கு அனுப்புனார். நீ வேடனுக்கு மகளாக பிறந்து வள்ளி நாயகியாக வாழ்வாய், நீ மீனவருக்கு மகளாக பிறந்து தெய்வானையாக மலர்வாய், இந்த இரு கனிகளும் உனக்கு மனைவியாக இருக்கும் அப்பா அப்படின்னாருடா. உனக்கு ரெண்டு பிள்ளை இருக்குடா, ஒரு பிள்ளை வேலுத்தாயி, இன்னொரு பையன் ஆம்பளை பையன் கருப்பசாமி பேர் வச்சுக்கா, வெற்றி உண்டு. உத்தரத்தில் இருந்து உதிக்கிறது குழந்தை. என்ன இந்த கனியை நீ சாப்பிடணும், தேய்ச்சி குளிச்சுக்கணும், ஆனந்தமாறு, மருத்துவரை கண்டு பயந்து விடாதே மகளே, ஆனந்தமாக இருப்பாய், போ போ போ, வாழ்க, சந்தோஷமா இரு, மகிழ்ச்சியா இரு, மகிழ்ச்சி. வா அவசரக்கார பேரை திருநீர் பூசுற நிற்க வேண்டியதல்ல. ஓமா சார் கண்ணமுடை இந்தா உன் கடன்லாம் தீருது, போ, நல்லா இரு, சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு மீண்டும் குழந்தை வரம் கேட்டு வந்த மக்கள், உள்ளதை சொல்வேன் நல்லதை செய்வேன் வேறொன்றும் தெரியாது, உள்ளத்தில் உள்ளதை ரெக்கார்டு கிராச் ஆகிடுது, வேற ஒன்றும் இல்லை. வாப்பா.
பள்ளிக்கு சென்றேன் பாடங்கள். சோமா இருக்கேடா. எந்த ஊர் உனக்கு? உன்னுடைய பிளட் கவுண்டிங்கெல்லாம் எடுத்து பார்த்தாங்களாடா? உயிரணுக்கள் உனக்கு எவ்வளோடா இருக்குது? ஆனால் 82% வேணும்னு சொன்னாங்களாடா? இருந்துச்சா? ஏன்டா குறைஞ்சிது? அதை பற்றி என்னடா சொன்னாங்க? இப்போ நான் சொல்கிற மருந்தை சாப்பிடுவேடா? காற்றை கண்ணில் கடிச்சிக்கா, நான் பொருள்களை கவனிச்சிக்கா. கிவி ஃப்ரூட்டுன்னு ஒரு ஃப்ரூட் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கேடா? பொட்டாசியம் சல்பேட் அதில் அதிகம் தெரியுமா? KIWI kiwi fruit. அந்த கிவி ஃப்ரூட்டு அது வெளிநாட்டில் பழுக்குது, இந்தியாவில் பாதுகாக்கப்படுகிறது. புரியுதா? அந்த பழம் வாரத்துக்கு 2 பழம் நீ சாப்பிடு, சரியாயிரும். கர்ப்பப்பையை பற்றி ஒரு குறையும் இல்லை. அவங்க சொன்ன ரிப்போர்ட்டை நான் மாற்றி தான் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிண்ணா? அதனால் குழந்தை பிறக்கும், ஆம்பளை பையன் பிறப்பான்டா, ஆறுமுகம்னு பேர் வச்சுக்கா. கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஆனந்தம் விளையாடும் வீடு. இந்தா மகளே, எதையும் கண்டு பயப்படாதே. என்ன, ஒவ்வொரு நாள் தியானம் பண்ணுகிற பொழுதும் கண்களை மூடிக்கொண்டு மனதில் என்னை நினைத்து கொண்டு உன் கவனத்தை கற்பப்பையின் மீது செலுத்தி தியானிப்பாயாக. குழந்தை உதயமாகிறது, ஆனந்தம் பெறுகிறது. இந்தா தெளிவாறு, தெய்வீகமாறு. நல்லா இருங்க செல்லங்களே, வாழ்க. அடுத்து பேசுவோம். முதல்ல குழந்தைய பெருடா, குலதெய்வத்தை பற்றி என்னடா கேட்டுக்கிட்டு நீ. அடுத்து கோயம்புத்தூர் எல்லை. என் தொழில் தடைபட்டு நான் கடன் பட்டிருக்கிறேன், என்ன காரணம் என்று ஒருவன் கேட்கிறான். யாரப்பா அது? வாடா வா என் ராசா. அப்பா என்ன தொழில்? பனியன் கம்பெனி. இன்னொருத்தன் அப்பா, உனக்கு என்ன தொழில்மா? ஆ, என்ன கடை? என்ன கடைமா? மசாஜ். 1 2 3 4. அது இயக்க தொழில். நீ என்ன தொழில் வச்சிருக்கிறே? கால் வந்துட்டு வா. அமைதி அமைதி அமைதி. அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து. வாமா, உன் கம்பெனியை போய் பார்த்தேன். அதிகம் பில்டிங் நெருக்கமில்லாத இடத்துல இருக்குது, ஒதுங்குற இடத்துல போய் கிடக்கு. ஏன்டா அப்படி வச்சிங்க?
வீட்லேயே வச்சு செஞ்சுட்டு இருக்கிறேங்க சார்.
ஆமாம், அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் போனேன். ஒரு தெருவில் வடக்கு தள்ளி போனால் கொஞ்சம் வெட்ட வெளியான இடங்கள், அதை கடந்து சென்றால் ஒரு மெயின் ரோடு வரும்.
ஆமாங்க சார்.
வருதா?
ஆமாங்க.
அந்த ரோட்டுக்குள்ளேருந்து இடது பக்கமாக போயிட்டோம்னா கொஞ்சம் விவசாய இடங்களும் கோயில்களும் இருக்குது.
ஆமாங்க சார்.
இருக்கா? கால் வந்துட்டுவாம்.
நல்லா இரு, சந்தோஷமா இரு, குழம்பாம இரு, தெளிவாரு. ஆறுமுகம் இருக்க அவ்வளோங்க. இப்போதைக்கு இந்த தொழில் நடக்குமா குழப்பம் வருமாங்கிற மன வருத்தம் உனக்கு கொஞ்சம் இருக்குது.
ஆமாம்
கடன் பட்டு குழப்பமாக இருக்குது, தூக்கம் வராத தோகம் இருக்குது.
ஆமாம்
அப்படி தானே? இப்போ என்ன செய்யணும்? உங்களுக்கு பணம் வேணுமோ?
ஆமாம்.
எவ்வளோ வேணும்?
கடன் இருக்குது, கடன் தீர்க்கணும்.
கடன் கொண்டாங்க.
ஃபோட்டோ எடுத்து வர சொல்லியிருந்தீங்க, கொடுத்துருக்கு. காலை
கண்ண மூடு. இந்தா ஒரு 2 லட்ச ரூபா தந்திருக்கேன். முதல்ல தொடங்கி வா, வெற்றியாக்கி தரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன். இந்த கனியை கொண்டு போய் கருப்பசாமின்னு நினச்சிக்கா, உள்ள ஒரு பிரகாசம் தோன்றும், வெற்றி அடைவாய் போ. அடுத்து பேசுவோம். ஒரு உத்தரவு தான் போய் உள்ள எல்லாம் அங்கேயும் கட்டு போயிடணும். இப்போ நடந்து வரே. அதே கோயம்புத்தூர் கணவன் மனைவி, தொழிலில் கடன்பட்டு வேதனைப்பட்டு வந்தவர்கள். கணவன் மனைவி. என்னங்க உடனே உட்காந்துறாங்க. என்ன தொழில்? கடை. நீங்கள் இரும்பு. கால் விட்டுவாங்க. முதல்ல இரும்பை பிடிப்போம், கரும்பாக இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். என்ன ஏ என்னப்பா தம்பி, உன் பிள்ளைய பற்றி என்னடா உனக்கு பிரச்சனை?
நல்லா நல்லா விளையாட்டு வீரராக இருந்தார், நல்ல உலக சாம்பியனாக இருந்தார் செஸ்ஸு.
சரி சரி,
இப்போல்லாம் விளையாடுறதுக்கே பயந்துக்கிறாங்க.
மண்டியில் சோர்வுத்தன்மை ஏற்பட்டுருச்சு, அதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. உட்கார் பாப்பா. செஸ் போட்டு நல்லா விளையாடுவானா? வேர்ல்டு அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுவானா?
ஆயிருந்தாங்க, 10 வயசில் ஆயிருந்தாங்க.
இன்றைக்கி இளைஞனாக இருக்கும்பொழுது ஆக முடியலையே.
பக்கத்துக்கு வராங்கன்னா நம்ம தோற்று
இப்போ அந்த விளையாட்டு உனக்கு ரொம்ப முக்கியம்னு முடிவுக்கு வந்துட்டியா? அது வேணுமா வேண்டாமா?
வேணுங்க.
அட்ரா சக்க, சின்ன பைய விட்டாலும் பெரிய பைய விட மாட்டான்டா. கால் வந்துட்டு வா. சுகமாக இருக்கடா. என்ன வர்றான்? ஆ ஓகே, பக்கத்தில் வா. இந்தா உன் மகன் விளையாட்டு வீரனாக மீண்டும் மலருகிறான். நிறைய கடன் பட்டிருக்கியாமலா இப்போ?
கொஞ்சம் இப்போ எல்லாம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க.
இந்தா இழந்ததை பெற வைக்கிறேன், தொழிலை நலமடைய வைக்கிறேன், வெற்றி உண்டு. அந்த நீதிமன்ற வழக்குக்கு 6 மாத கால அவகாசம். பயப்படாம இரு, ஜெயிச்சு தரேன். போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு அதே கோயம்புத்தூர் எல்லை. கேகும் கேகும் கேகும். என்ன கடை? பலசரக்கு இருக்கு, என்ன இருக்கா? ஆ கால் வந்துட்டாங்க. என்ன?
உன் வீட்டுக்காரங்க ஏய் உட்காரு. ஓய், உங்கள் தராசெல்லாம் செக் பண்ணியாச்சாப்பா? எப்போ பண்ணாங்க? நல்லா கரெக்டாக இருக்கா இப்போ? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? வாங்க பக்கத்தில். உன் வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் வருது, அது யாரு? நீலகண்டி அம்பாள். ஒரு பொம்பளை அந்த அம்மனை சாமியாடி சொல்லிக்கிட்டு இருந்தாளே, குறி சொல்லுத மாதிரி இருக்காளாப்போ? 1000 பொய் சொல்லி ரூபா விடுங்குவாள, அவ தானே? கால் வந்துட்டு வா. ஏய் நீலகண்டி அம்மன் வருக. இப்போ உங்கள் தொழிலை வளப்படுத்தி தரணும், பிள்ளைகளுக்கு வழிகாட்டி தரணும். வேற என்ன வேணும்?
பையன் இவ்வளோ நாளாக கூட இருந்தான், இப்போ வெளியில போயிட்டான்.
1.5 வருஷத்துக்கு பையன் தனியே இருந்து வருவான், கவலைப்படாத. அது பிரிவில்லை, கிரகத்தின் நிலை. வீண் குழப்பம் வேண்டாம், வெற்றி அடைந்து வருவாய். இப்போ இருக்கிற இடத்துல செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்தாங்க, கிடைக்கும். தைரியமாக செயல்படுங்கள். கர்மசாமிக்கு திருப்பூர் வாமா, உன் வீட்டுக்காரரை கூட்டம் கால் வந்துட்டாங்க. கோயம்புத்தூர் உட்காரட்டும்.
கோயம்புத்தூர்லாம் உட்காருங்க, திருப்பூர் மட்டும் வாங்க.
ஆத்திரம் கொள்ளாதே ஞான பெண்ணே.
கோயம்புத்தூர் தயவு செஞ்சு உங்க இடத்துல உட்காருங்க.
பின்னால் பேசலாம் பேசலாம். உட்காருங்க.
கோயம்புத்தூர் உட்காருங்க, திரும்ப கூப்பிடுவாங்க.
அந்த வீட்டை வித்தாச்சா இல்லையா?
முன்னாடி
சரி, இப்போ என்ன செய்யணும் உங்களுக்கு?
பையன் யூகேக்கு படிக்க போகணும்.
படிக்க போனோம், பரீட்சையெல்லாம் முடிச்சிட்டாரு.
பரீட்சையெல்லாம் முடிச்சிட்டாரு.
5 யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணியிருக்காரு. ஒரு யூனிவர்சிட்டியில் ஆஃபர் வந்துருச்சு. ஆனால் அதுக்கான
என்ன யூகேஜியா?
பணம் இல்ல இல்ல, யூகே
இல்லை யூகே
யுனைடெட் கிங்டம்.
United Kingdom.
கால் வந்துட்டுவாங்க. எங்க மைக் சொல்லுங்க, ஹரி இங்கே வேலைக்கு வரலையோ?
கோயம்புத்தூர் மக்கள் போய் உட்காருங்க, திருப்பூர் மட்டும் வாங்க. கோயம்புத்தூர் மக்கள் தயவு செஞ்சு கீழே உட்காருங்க.
கண்ண முடுங்க. ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நல்ல செய்தி கிடச்சிரும். பையன் அங்கே போயிட்டா நீங்கள் அங்கே போவீங்களா?
அவரை பார்க்கறதுக்காண்டி போகணும்.
அவரை
உன் எண்ணத்தில் அப்படி ஓடுதுல, அதானே கேட்குறேன். அப்போ இங்கே உள்ள தொழிலை எவன்டா பார்க்கான்?
அதனால இங்கே பெருக்கணும்னு நினைக்கிறேன் சாமி. அதுக்கான ஒரு ஒரு இது உத்தரவு கேட்டு வந்திருக்கேன். புதுசாக ஒரு ஐடியா வந்திருக்குது, அதை நான் செய்யலாமா?
அந்த ஐடியா ஏப்ரல் மே ஜூன் மாதம் நடக்கும், செய்யலாம். பையனை முதல்ல லண்டனுக்கு அனுப்பிட்டு நம்ம செய்வோம். லீவில் பிள்ளைய போய் நம்ம பார்ப்போம், சரிதானே? வெற்றி மாலை கொடுப்பா.
அமைதி
நிதி உதவி கிடைச்சிருங்களா சாமி?
பக்தர்கள், அமைதியா இருங்க.
தரோம் தேவையில்லை.
நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அருள்வாக்கு கூட கொஞ்ச நேரம் நடக்கும்.
கூப்பிடு கருப்புசாமியே.
தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க.
உன் எண்ணங்கள்லாம் நிறைவேறியாச்சு. இந்தா கிடைச்சாச்சு. சந்தோஷமாறு ஆனந்தமடைவாய், புண்ணியமடைந்து என்னாலும் உயர்ந்திருக்க பெறுவாய். வாழ்க மகனே, வாழ்க. திருப்பூர் ஐயப்பா ஸ்வீட், ஐயப்பா ஸ்வீட்.
திருப்பூர்
வணக்கம் அண்ணே. வணக்கம் வணக்கம் அக்கா, வாங்க. நல்லா இருக்கீங்களா அக்கா? இப்படி நின்னா எப்படிக்கா பார்க்கறது? போய் அங்கே தள்ளி நின்னுங்கக்கா எல்லாரும். ஏய், இன்னொரு காலில் வந்துட்டு ஏமாட்டி போயில வா வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு செல்வம் கிடைக்கிற வழியில் ஒரு சிறிய தடைகள் இருக்கும். அந்த தடைகளின் காரணத்தினால் இப்போ ஒரு வீடு வாங்குறதுல உனக்கு ஒரு பெரிய மனக்குழப்பம், ஒரு சுமை. அந்த வீட்டுக்கு லோனு கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்த்தேன். மேல் ஆபீசர்லேருந்து எல்லாருமே கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் பே பே கேட்பாங்க. என்ன கேட்பாங்கடா? கொடுத்து உனக்கு வாங்கி தரேன், அந்த வீட்டை உனக்கு முடிச்சு தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பக்தர்கள் முன்னாடி இடிக்காதீங்க, அருள்வாக்கு நடந்துகிட்டு இருக்கு, பின்ன தள்ளி நின்னுங்க.
கண்ணை முடிக்கலாம். நான் சொல்கிறது வரை கண்ணை திறந்து நான் செவிட்டு அடிச்சு விடுவேன் ரஸ்கல். அப்பா நல்லா நினச்சிக்கோ.
அமைதி,
ஒன்று உனக்கு பணம் இந்த வீடு வாங்கிறதுக்கு, இன்னொன்று பரிசுக்கு. இந்தா ஜெயிச்சு ஆனந்தமாக வருவேன்.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
கர்மசாமிக்கு அதையும் திருப்பூர் என்ன அமைதியான இதுதான் நல்ல வார்த்தை.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்கள் சத்தம் போட்டால் அதுக்கு மேலே நான் சத்தம் போடணும்னு நினைப்பேன். தொண்டை கட்டி கூட நாளைக்கு வாக்கு சொல்றதுக்கு தொண்டை இடைஞ்சலாக இருக்கும். கொஞ்சம் அமைதியாக இருங்க. எல்லாருக்கும் ஒரு தீர்த்தம் தாரேன், சாப்பிட்றீங்களா? கர்மசாமிக்கு.
அரோகரா.
ஏய், அரிசி ஒரு பை எவ்வளோடா? வாங்க பார்ப்போம், அரிசியை நான் பார்க்கட்டும். அரிசி கடை வச்சுருக்கியா? வேறு யாரெல்லாம் வச்சுருக்க? சரி, அதெல்லாம் முடிச்சுட்டேன். கால் வந்துட்டு வா. வணக்கண்ணே. மனசை சாமிகிட்ட கொடுக்கலடா தம்பி, நல்லா விழுந்துட்டு வா. நில வித்தாச்சா? வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா. உன்னுடைய வியாபாரத்துக்கு நிறைய நெருக்கமான வரும்படி வரணும். இடமாற்றம் வேண்டாம், இருக்க இடத்தையே செம்மப்படுத்தி தந்துடுறேன். ஆனால் இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை 6 மாதத்துக்கு பிறகு நடக்கும். இப்போ இருக்கக்கூடிய கடனை தீர்க்கணும். வேறு என்னடா வேணும் தம்பி?
அவ பேர் என்னடா? எங்கே இருக்கான்? எங்கடா இருக்கா தம்பி? வாழங்க. என்னடா செய்தவளுக்கு? என்ன அடிபட்டுச்சு? ஆ அப்படியா? இந்தா உட்கார்ற போல. என் பெருவரில் பிடிச்சி கண்ணை முடிக்கா, நீ தொடாம இரு. ஒன் சைடு ரைட் சைடு மட்டும் அதிகம் உணர்ச்சி இல்லாமல் மரமரத்து போயிருக்கு இடுப்புக்கு கீழே. சரியாகி தந்தால் போதுமா? அந்த நரம்பு கனெக்ஷன் ஆயிரும்னு சாமி சொல்லியாச்சு. காலில் வந்துட்டு வா போ. கருப்பசாமிக்கு முருகா. கீழே நெஞ்சா தூரப்போடு, அங்கனே இருக்கட்டும்.
முன்னாடி 2 மணி பர்ஸ் இருக்கு, யாருக்குள்ளதான் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
என் பெருவிரலை பிடிச்ச மாதிரி இந்த கனியை அறுத்து அவள் பெருவிரலில் புழிஞ்சு விடு. அதுக்கு பிறகு நாக்கிலையும் விடு. உணர்வுகள் தோன்றும். உயிரிழந்து இருப்பவர் போல் இருப்பவளை உயிராக்கி உணர்வாக்கி உடலாக்கி உலகமைக்க வாழ வைக்க. கருப்பசாமிக்கு இந்தா உனக்கு தொழில் நல்லா பெருகும். பழக்க வழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கா. போயிட்டு வா. 30 நாள் போயிட்டான். கருப்பசாமிக்கு மைக்கை தூரத்துக்கு வைப்பா.
ஆடி நல்லா இருக்கு.
மொஸ்கோட்டையை ஒழுங்கா வைங்க. காண கண் கூசும் கருங்குழலார்.
இந்த வாசல் நினைக்க கீழே உட்காருங்க அண்ணே.
ஐயா என்ன வேணும்?
சாமி ஒரு சொத்தை வாடகை கொடுக்க உங்களை கேட்டு கொடுக்கலான்ட்டு கடை வச்சுருந்தீங்க. கடை தான் லாஸ் ஆச்சு.
கடையை வச்சிருக்கவா வாடகைக்கு விட்டுருவோமா?
அதை வாடகை கொடுக்கலாமான்னு உங்களை கேட்டு போய் வாடகை கொடுக்கலான்ட்டு பையனை வந்து கடை வாடகை கடைக்கு மாற்றி விட்டுங்க.
வாடகைக்கு விட்டுறணும். தம்பியை மாற்றிக்கிடுவோம், வாடகைக்கு விட்டுறலாம். வரக்கூடிய பங்குனி மாதத்தில் அது எல்லாமே வெற்றி ஆயிரும். கடன்கள்லாம் தீரும், பெருமையான சொத்து பெருகும்.
கடன் நிறையானது எதுனாலே
தீரும்னு சொல்லிட்டேனே, வெற்றியாக்கி தந்துட்டேனே. அன்னைக்கெல்லாம் 1 கோடி ரூபா வாங்கி தரலையே, பின்னப்பா இன்னும் வாங்கி தரேன் போ.
ஆமாம் சார், ஆமாங்க ஆமாங்க, அதெல்லாம் பண்ணி கொடுத்தீங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ணி கொடுத்தீங்க.
அசத்துவம் ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நாங்கள் ஒரு சின்ன கடையை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு காலும் சரியில்லை, என் பொண்டாட்டி சாமர்த்தியத்தில் நான் வாழுதேன் ஐயா, எங்களை நல்லாக்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கான் ஒருத்தன். உன் வீட்டுக்காரி இல்லை என்ன இல்லை, நீ கோட்டர் வேண்டியதா புல்லு வாங்கிட்டு வந்தியா? இனிமேல் ஆஃப் பண்ணிட்டு வரக்கூடாது, ஃபுல்லாக வாங்கிட்டு வரணும். என்ன சரி போயிட்டோம். நல்லா இருடா, ஐஸ்வர்யமா இரு. அம்மன் போயிட்டோம். பார் மகளே பார், என்னை பார் மகளே பார். உட்கார்.
இரண்டாம் முறையாக என்னை பார்க்கிறீர்கள். முதன்முறை பார்த்து உங்களுடைய தலை சுமையை நான் இறக்கிட்டேன். என்ன இப்போ நெஞ்சுக்குள்ள சுமை நிறைய இருக்குது கருப்பசாமி. இந்த தொழிலை கைவிட்டுட்டோம்னா எங்களுக்கு வாழ்வதற்கு சீவாதாரமே கிடையாது. ஆனால் இதை எங்களால் நடத்த முடியலை, கடன்காரங்களுடைய நச்சி தாங்க முடியலை. இந்த இடத்துல நாங்கள் இருக்கவா, இடம் மாறவா, அல்லது இதை வச்சிருக்கலாமா, அந்த சொத்தை வைக்கலாமா அப்படிங்கிற மனக்குழப்பம் உங்கள் உள்ளத்தில். என்கிட்ட வந்தவங்க யாரும் எதையும் இழக்க விட மாட்டேன், பெறத்தான் வைப்பேன். அதுதான் கருப்பசாமி. இவன் இருக்கட்டும், நீ கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கூப்பிட மாட்டீங்களே தம்பி, சோபர் கேளு. கடனை தீர்க்கிறதுக்கு பணத்தை அள்ளி தந்தா போதுமா? வருமானத்தை பெருக்கி தந்தா போதுமா? மாய கிருஷ்ணனாக வந்து உனக்கு ஒரு அன்பு பரிசை கொடுத்து உங்களை வாழ வைக்கிறேன். இந்தாங்க. கருப்பசாமிக்கு வினோதனாய நமோ நமா.
அரோகரா.
பெருவாய் மகளே, வெற்றி அடைவாய். இந்தாப்பா, கஷ்டப்படாத, கண்ணீர் வடிக்காத, உன்னை கடை தேடி தாரேன். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். தன்னுடைய பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? என்னக்கா உன் பிள்ளைக்கு என்னக்கா பிரச்சனை? குழந்தை வேணுமா அவளுக்கு? கால் வந்துட்டு வா. அது அவங்களுக்கு அக்கா இல்லை, அப்படி இல்லையோ? அக்காளா நீங்கள் மூன்று தேவியர்களா? சுருக்கமாக சொன்னால் தப்பாக போகிறோம் எனக்க. நான் உட்கார்.